வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ தான் இந்த வருஷத்தோட லாஸ்ட் வீடியோ.
ஆனால் இந்த வருஷத்தோட கடைசியில் நம்ம தோட்டத்துக்கு சர்ப்ரைஸாக ஒருத்தவங்க விசிட் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா,
அழகான குட்டி குருவி.
ஆமாம், ஒரு குட்டி குருவி வந்து நம்ம சோளக்கருதுக்குள்ளே கூடு கட்டியிருக்கு.
ஒரு குருவி தான் வந்திருக்குன்னு பார்த்தா அது 5 முட்டை போட்டிருக்கு. அதில் 4 குஞ்சு பொரிச்சிருச்சு.
இவ்வளோ காற்றுல எப்படி இந்த அழகான வீடு அந்த குருவி கட்டுச்சுன்னே தெரில. பார்க்கவே சூப்பராக இருக்குது.
இந்த குருவியோட பேர் என்னன்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
கிட்ட போனோன்னு அது எப்படி வாயை திறக்குதுன்னு பாருங்கள். சாப்பாடு போடுறோன்னு நினச்சிட்டு வாயை திறந்துருச்சு. முட்டை நல்லா ப்ளூயிஷ் க்ரீன் கலரில் இருக்குது.
2,000 years later.
நாங்கள் ஒரு வாரம் கழித்து திருப்பி அந்த குருவியை பார்க்க போனோம். நம்ம குருவிலாம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எல்லாரும் பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ரெண்டு பேர் வந்தாச்சு. ஓ ஓ பறக்குறாங்கப்பா. வாவ், குக்கு குக்கு, சிட்டு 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 சிட்டு. ரெண்டு உள்ள விட்டுருவோம்.
அவங்களோட நெயில்ஸ் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்க.
இது ரொம்ப பவர்ஃபுல்லான பேர்ட்ஸாக இருக்கும் போல்.
வெளியே விட்டால் அதுக்கு ரொம்ப ஆபத்துன்னு சொல்லி நாங்கள் ஒரு கூண்டு வச்சுருந்தோம். அது கொஞ்சம் வளர்கிற வர கூண்டில் பிடிச்சி போடலான்னு சொல்லி நம்ம கூண்டு எடுத்து அதுக்குள்ளே போட போகிறோம். கூட்டோடு எடுத்துகிட்டு வந்து கூண்டில் வச்சாச்சு. கூண்டில் வச்சோன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் ஸ்பைடர் மேன் மாதிரி தொங்கிட்டு இருந்தாங்க. ஒன்று ரெண்டு குருவி குட்டியாக இருந்தனால அதால் பறக்க முடியல, கீழே உட்காந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுச்சு, ஆனால் அதால் எந்திரிக்க முடியலை.
நாங்கள் கோழி குஞ்சுக்கு வச்ச ஃபுட்டை தான் இதுக்கும் வச்சோம். அதுக்கு நாங்கள் ஒரு ஊஞ்சல் செஞ்சு வச்சிருந்தனால அதில் உட்காந்து அழகாக ஆடிச்சு. என்ன தான் ஃபுட்டு வச்சாலும் அதுக்கு சாப்பிட தெரியல. ஏன்னா அது பேபியாக இருந்தனால நாங்களே ஊட்டி விட்டோம். Welcome to குருவி ஸ்பைடர்மேன் ஷோ.
இந்த கூண்டு ரொம்ப சின்னசாக இருக்குது, அதுங்களுக்கு இடம் பத்தலைன்னு சொல்லி நாங்கள் வேறு ஒரு கூண்டு மாற்றிட்டோம். இந்த கூண்டு நல்லா ஸ்பேஷியஸாகவே இருந்துச்சு. எல்லாரும் உங்கள் ஸ்பைடர்மேன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம குருவிங்க வீட்டுக்கு போகிற டைம் வந்தாச்சு.
அப்படியே கூட்டோட குருவிங்களை கொண்டு போய் சோளக்கருது நடுவில் வைக்க போகிறோம். எல்லாரும் ஜாலியாக பறக்க போகிறாங்க.
நம்ம குருவிங்க எல்லாரும் சேஃபாக பறந்துட்டாங்க. இயற்கை விவசாயம் வளரட்டும். அடுத்த வருஷம் சந்திப்போம். எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி நியூ இயர்.